அரசியல்வாதி, நடிகர், இப்படி இரண்டு தொப்பிகளை போட்டுக்கொள்வதில் எனி டிஸ்அட்வான்டேஜ், அட்வான்டேஜ், பெனிஃபிட்?
ரெண்டு தொப்பி போட்டுக்கிறது கோமாளித்தனம். ஒரு தொப்பி போட்டுக்கிட்டா போதும். அது எந்த தொப்பி நமக்கு பிடிக்குதோ அந்த தொப்பி போட்டுக்க வேண்டியது.
அரசியல் உங்களுக்கு ஆடையா அங்க வஸ்திரமா?
அப்புறம் ஆடே அங்காஸ்திரமா கேட்கீங்கன்னா kalaignar சொன்ன மாதிரி தான். எனக்கு அரசியல் இது முதலமைச்சர் என்பது என்னுடைய மேலே போட்டுக்க துண்டு மாதிரி தூக்கி போட்டுருவேன். ஆனால் kalaignar என்பது என்னுடைய இடுப்புல கட்ட வேட்டி மாதிரி, அவ்வளோ ஓட மாட்டேன்னு அந்த மாதிரி தான். இதெல்லாம் நம்ம பிரித்து பார்க்கணும். ஆடையா அங்கோஸ்திரமா இதெல்லாம் யோசிக்க வேணும். எது நமக்கு லைன் ஒத்து போதோ அந்த லைனை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதுல you must win, அவ்வளோதான். Main aim is to win. Success வரணும்னு நினைச்சு நீங்க போனீங்கன்னா தான். உதாரணம் சொல்றோம்ல, அர்ஜுன் வெளில விட்டான் வெளில விட்டான் சொல்றமே ஒழிய நம்ம நடக்கணும். அப்படி அவனுக்கு கிளி மேல இருந்த பழம் மட்டும்தான் தெரிஞ்சது, கிளி தெரியவில்லை, கிளைகள் தெரியவில்லை. அது மாதிரிதான் இருக்கும் நம்ம லைஃப்ல. அதனால இது ஆடையாங்க இதெல்லாம் திங்க் பண்றதுக்கு டைமே கிடையாது நமக்கு. Whatever comes in our life we go according to it. நம்ம வேவ்ஸாக இருந்தால் தான் சீயா இருக்க முடியும்.
ஒரு நடிகன் எப்போ தான் நடிப்பதை நிறுத்தணும்? When he should call it a day and
C, நடிகனுக்கு வந்து this is my day முடிஞ்சு போச்சு ப்ராப்பராக சொல்லவே முடியாதுங்க. சாவர வரைக்கும் ஒன்று இருக்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அப்பா எடுத்துக்கோங்க, உதாரணத்துக்கு புரட்சி தலைவர் எடுத்துக்கோங்க, முதலமைச்சர் அவர் வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தார். சிவாஜி அப்பா எடுத்துக்கோங்க, சாவர வரைக்கும் என்ன, ஜெமினி சார் சாவர வரைக்கும் நடிச்சார். நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு காலகட்டத்துல காக்கா ராதாகிருஷ்ணன் இல்லை படத்துல, ஆனா திருப்பி தேவர்மன்ல உள்ள வந்தார். அதுக்கப்புறம் அவர் நிறைய படம் வந்தது. சி, இந்த நடிகனை ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனா எப்ப நம்மளாம் நிக்கணும்னா புத்திசாலித்தனமா நடிச்சோம். இந்த படம் ஓடல சார், அவருக்கு அவர் யாரும் ரசிக்கல சார், சும்மா நடிச்சுக்கிட்டே இருக்காரு சார். இந்த பேர்லாம் வராம இருக்கணும்னா நம்ம ரோட்ல போகும்பொழுது டேய் இந்தடா ராதாரவின்னு சொல்றான் பாருங்க, அது வரைக்கும் நடிக்கணும். நம்மளை பார்க்கும்போது உங்களை எங்கோ பார்த்துருக்க சார், ஏதோ ஒரு படத்துல நீங்க வந்து இப்ப வந்தீங்க, ஏதோ ஒரு படத்துலன்னு சொன்னா படம் ஞாபகம் இருக்கா, நீங்க இப்ப ஏதோ cinema ல நடிக்கிற மாதிரி தெரியுது சார், அப்படி அடையாளம் தெரியாம சொல்றான் பாருங்க, அப்ப cinema விட்டுருணும்.
wow, beautiful reply sir. இது
அதான் நல்ல விஷயம். அப்ப விட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இருக்கும்.
இருக்கும்.
மரியாதை போய் நம்ம நடிக்க கூடாது.
ஐஎஸ்ஐ முத்திரை பதித்த villain குடும்பத்திலிருந்து வந்தவன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவீங்க. இப்படி வில்லனா இருப்பதனால் நிஜ வாழ்வில் ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா? நிஜ வாழ்க்கையிலையும் வில்லனாவே நினைச்சிடுறாங்களா?
அப்படி இல்லை இல்லைங்க. அது வந்து ஐஎஸ்ஐ முத்திரை குத்து villain தான் நான் தான் நல்ல villain, ப்ரொடியூசர் என்ன புக் பண்றாங்க அப்படி சொல்லியிருப்பாப்ப. ஆனா இப்போ வந்து நம்ம வந்து அந்த வில்லனே இல்லையே, நம்ம தான் வெறும் இப்போ வந்து டைரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். டேய் இந்த குடும்பத்தை டைரக்டா கெடுத்தோம், இப்போ டைரக்ஷன் என் பையனோ யாரோ ஒருத்தன் கூப்பிட்டு அவனை அடி, இதை கெடுப்பு இதை கெடுத்துருன்னு கை நீட்டுறேன், அந்த அளவுக்கு போயிட்டோம் நம்ம வில்லனு. இன்னொன்று என்னென்னா இப்போ வந்து கேரக்டர் ரோல்ஸ் எல்லாம் பண்றதுனால நிறைய இந்த villain வர்றதில்லை. பட் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ருத்ரதாண்டவம் டைரக்டர் படத்தில் I am doing excel. அதாவது எல்லாரும் திட்டுற அளவுக்கு இருக்கிற villain. இப்போ என்னை புக் பண்ற ரெண்டு படத்துலையும் திட்டுற அளவுக்கு இருக்கிற villain, அதுதான் villain.
அதான் villain, வில்லனோட சக்சஸே அதான்.
திட்டணும், ஆமா, அவங்க திட்டினாதான் நமக்கு லாபம்.
இரண்டாம் நம்பர்காரன் மூன்றாம் நம்பர்காரன்னு சில இடங்கள்ல நீங்க சொல்லியிருக்கீங்க. நியூமராலஜில நம்பிக்கை உண்டா?
கொஞ்சம் கொஞ்சம் படிப்புங்க. நம்பிக்கைன்றது வேற, நாலேஜ் என்பது வேற. நம்ம எல்லாருமே தப்பா சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னும் தம்பி விஷால் கூட ஒரு தடவை கமிட்டியில சொல்லும் போது, நடிகர் சங்க கமிட்டியில கொஞ்சம் பேருக்கு இங்கிலீஷ் நாலேஜ் தெரியல, அதனால உங்களுக்கு புரியல நான் எழுதுனதுன்னு. அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, English is not a knowledge, it is a language. அது மாதிரி தான் இது நீங்கள் சொன்னது. பெரிய நாலேஜ் வேணுன்றது அவசியம் இல்லை நமக்கு. நம்ம வந்து உணர்ந்துக்கிறது தாங்க எல்லாமே. எப்படி காற்றை சுவாசிக்கிறோமோ அதை உணரணும். அது ரொம்ப பேர் உணர்றது இல்லை. ஆனால் டஸ்ட் மட்டும் வந்து மூக்கு அடைக்கிறோம் இல்லையா? அப்போ உணர்றோம் அர்த்தம்.
நான்கு சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்ல நடிச்சிருக்கீங்க. இதுல தமிழை தவிர உங்களுக்கு மனம் கவர்ந்த லாங்குவேஜ் திரை உலகம் அப்படின்னா எதை சொல்வீங்க?
எனக்கு உண்மையில ரொம்ப மரியாதை கொடுக்கறது வந்து, நான் வந்து தெலுங்கு படம்னு சொன்னோம்னா நான் தெலுங்குக்காரன் அதனால சொல்றேன்னு சொல்லுவீங்க. பட் நான் ஆரம்பிச்சது என் லைஃப்பை வந்து கன்னட படத்தில், ரெண்டு ஃபர்ஸ்ட் கன்னட படம். பட் மலையாள படம் ஒர்க்கிங் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிளிசிட்டி, ஃப்ரெண்ட்லி அண்ட் குவிக், இது எல்லாமே இருக்கிறது மலையாள படத்தில் தாங்க இன்னைக்கும். இப்போ தமிழ் படத்துல இல்லாத விஷயம் அது. இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டினியூ பண்றாங்க மலையாளத்துல. சிம்பிளிசிட்டி அண்ட் குவிக் அது ரொம்ப முக்கியங்க. சிம்பிளா இருந்து பிரயோஜனம் இல்லை, குயிக்கா இருக்கணும். அண்ட் அப்சர்வன்ட் பீப்புள் அவங்க நல்ல அழகா இருக்கிறாங்க. இப்போ எடுத்தா போதும், இது அழகுடான்னு தெரியும் அவங்களுக்கு, எடுக்கிறாங்க. நம்ம ரொம்ப எடுத்து வெட்டுறோம், அவங்க கொஞ்சமா எடுத்து வெட்டுறதே இல்லை, அப்படியே கொடுக்குறாங்க படத்தை. Malayalam I think I like it. But இப்போ நமக்கு அஃப்கோர்ஸ் எனக்கு எனக்கு இப்போ கூப்பிடலன்றது வேறு, பட் நம்மளும் இப்போ வந்து ரொம்பவும் போகவும் முடியாதுங்க. அங்கங்கே சுற்றுறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
ரேர் யூனிக் சப்ஜெக்ட்ஸையும் எடுக்கிறாங்க. நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு தீமா கருவா அவங்க எடுத்து படமா.
இல்லைங்க, அவங்க நீங்க கல்ச்சரை பார்க்கணும். சி, அந்த கல்ச்சர்ல அவங்க அதெல்லாம் அக்செப்டடுங்க. நம்ம கல்ச்சர்ல நம்ம கல்ச்சர் கல்ச்சர்னு சொல்லிட்டே நாசமாயிட்டு இருக்கோன்றது வேற. ஏன்னா இவங்க கல்ச்சர் கல்ச்சர்னு சொல்றாங்க, யாரும் இந்த கல்ச்சர் படி நடக்கிறது இல்லை, முக்கால்வாசி பேர் நடக்கிறது இல்லைங்க. ஆனா அவங்க வந்து அவங்க கல்ச்சர் அது கேரளா பேசிக் கல்ச்சர் அது. நீங்க பெரிய அவார்டு வாங்கியிருக்கிற டைம்ல எல்லாம் பாருங்க, மம்முட்டி சார் ஆகட்டும், மோகன்லால் சார் ஆகட்டும், யார் வேணாலும் ஆகட்டும், எல்லாமே வேட்டி கட்டிட்டு வருவாங்க. நம்ம தான் சூட்ல போட்டு போறோம். அவன் கல்ச்சர் வேட்டி சட்டை. காலேஜில் போய் பாருங்க, அந்த ஊர் காலேஜில் கேரளாவில் நிறைய பேர் வேட்டி தான் கட்டுவாங்க. அண்ட் ரப்பர் செருப்பு போடுவாங்க. சிம்பிள் லைஃப், அது போதும், அதான் கரெக்ட் லைஃப். அண்டு இப்போ நான் வந்து இப்போ நாலு மோதிரம் போட்டுக்கிறேன், அது மாதிரி போட மாட்டாங்க. ஒரே ஒரு மோதிரம் சிம்பிளாக இருக்கும். ஒரு வாட்ச் கட்டினாலும் இப்போ மோகன்லால் ஒரு வாட்ச் கட்டினா அந்த வாட்சுடைய விலை எவ்வளோ கேட்டால் நாலு லட்சம் ரூபாய் இருக்கும். ஆனால் ஒரே வாட்சை தான் இருக்கும். நீ வேணா என் வீட்டில் வந்து பாருங்களேன், ஒரு நாற்பது வாட்ச் வச்சிருக்கேன் வரிசையாக, கொத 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 கொதன்னு வச்சிருப்பேன். வாட்ச் கலெக்ஷன் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். ஆனால் அவங்களும் ரொம்ப simple life and simple eating வேணும். நாங்களாம் கேரளா யூனிட்ல நடிக்கிறோம், இல்லைன்னா சபரிமலைக்கு நான் போகும்போதும் சரி, எனக்கு வந்து கேரளாவில் போனாலே கேரளா சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன். I love it, அது சிம்பிள்.
எனக்கும் பிடிக்கும்.
எஸ்,
உங்களை கவர்ந்த முன்னாள் நடிகர், இந்நாள் இளம் தலைமுறை நடிகர்?
அப்படி இல்லைங்க. கவர்ந்த நடிகர்னா நான் வந்து புரட்சி தலைவர், நடிகர் திலகம், அப்புறம் காதல் மன்னன் ஜெமினி, இவங்களை பார்த்து பார்த்து கெட்டு போன கண்ணுங்க நமக்கு. அப்படி கிடையாது. அவங்கள தான் எனக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போவும் எனக்கு எல்லாருமே எல்லாரும் நடிக்கிறதும் பிடிக்கும். இப்போ விஜய் ஆகட்டும், இல்லை அஜித் ஆகட்டும், இல்லை நம்ம தனுஷ் ஆகட்டும், சிம்பு ஆகட்டும், ஜெயம் ரவிலேருந்து சொல்கிறேன், எல்லாருமே நடிக்கிறது பிடிக்குது தான். அவங்கவுங்க அவங்க அந்த பாட்டை ஒழுங்காக செய்கிறாங்க. மொத்தமாக cinema நல்லா இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? விக்ரம் சார் கூட ஒரு அந்த பாட்டுக்காக கஷ்டப்பட்டு தன்னுடைய உடம்பை மாத்துறாரு. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையே விக்ரம் பண்றது. அவரை யாரும் இப்படி வருவாருன்னு கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பட் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேஷத்துல கரெக்டாக தாங்க பண்றாங்க. இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும்ன்றது எனக்கு கிடையாது. எனக்கு என்னன்னா மொத்தமா cinema I love. I love to act before the camera, not behind the camera.